Two point oh.
சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட பல பயனுள்ள தகவல்களை போட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கோழி மருத்துவம் பற்றி போட்டிருந்தோம். இந்த வீடியோ அந்த வீடியோவுடைய இரண்டாம் பாகமாக தான் இருக்க போகுது. இதில் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியும். இந்த வீடியோ யாருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னா, டீனேஜர்ஸ், இந்த இளவட்ட பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான். இந்த கோழிகள் மேலே இருக்கிற ஆர்வத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதிக பணம் கொடுத்து நல்ல நல்ல ப்ரீடாக நல்ல சண்டையில் வாங்கிடுறாங்க. ஆனால் அது சீக்கில் மாட்டிக்கிச்சுன்னா அதை எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற நாலேஜ் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்காங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு இந்த வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கட்டாயமாக இதுக்கு முந்தின வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பூர்வ பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரு கோர்வையாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். கோழிகள் வளர்க்குறதுக்கு பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அவசியம். என்னுடைய கோழிகள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் பக்கமாக பராமரிப்பு இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தேன். ஆனால் அது எல்லாத்துலேருந்தும் ஒன்று கூட லாஸ் ஆகாமல் நான் மீட்டெடுத்துட்டேன். நம்ம வீட்டு சைடெலாம் பார்த்திங்கன்னா வெயில் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிடுச்சு. இதில் ஒரு ஒரு வாரம் பக்கமாக கோழிங்களுக்கு தண்ணி வைக்காமல் விட்டுட்டாங்க. இதனால் நான் சந்தித்த பிரச்சனை, ஹீட்டுனால வர நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்துருச்சு, குஞ்சுங்களுக்கு அம்மை போட்டுருச்சு. நான் போய் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருந்தது. அதுங்களால் கண்ணை கூட திறக்க முடியல, இறை எடுக்க முடியல. மற்ற கோழிகளை விட இது வந்து பார்த்திங்கன்னா சைஸில் சின்னதாயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்தது. நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றியும் தலை ஃபுல்லாகவும் உடம்புல மேஜரான பகுதி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மை மரு வந்து பரவலாகவே வந்துருச்சு. கரெக்டான டைமில் நான் இதை பார்க்கலன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் இது செத்துருக்கும். இது வந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் கோழிகளுக்கு தண்ணி வைக்காமல் விட்டது தான். இதுவும் வந்து ஒரு கோழிகளிடமிருந்து மற்ற ஒரு கோழிகளுக்கு பரவும் நோய் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுன்னா, முதல்ல அந்த அம்மா வந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனிமைப்படுத்திடணும். இது ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு இல்லைன்னாலும் நீங்கள் ஒழுங்காக பராமரிக்கலைன்னா இது கண்டிப்பாக வந்து பெரிய சேவல்லலாம் எதுவும் இழப்பாகாது. ஆனால் சின்ன சின்ன குஞ்சுகள் வந்து நிறையா நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். இதுக்கான மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய், மஞ்சத்தூள், கற்பூரம். இதுதான். கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி தூளாக பவுட்ரு மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் மஞ்சள், வேப்பெண்ணெய், கற்பூரம் மூணையும் வந்து இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துங்க. இதை இந்த கோழி குஞ்சுகளுக்கு எங்கெங்கெல்லாம் அம்மை மருகுகள் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளே காஞ்சி விழுந்துடும். வெளியில் மருந்து ஓகே, சாப்பிட என்ன மருந்து கொடுக்கணும்னா இது வந்து ஒரு ஹீட்டுனால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
இந்த பிரச்சனையை நம்ம தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச அளவு குளிர்ச்சியான உணவு தான் நம்ம தரணும். கத்தாழையுடைய சோறு எடுத்து நீங்கள் தரலாம். இது பார்த்திங்கன்னா த இந்த மாதிரி சாப்பாட்டில் நல்லா தயிர் போட்டு பிணைஞ்சி தரலாம். இதுவும் இல்லைன்னா பன்றியுடைய கொழுப்பு வாங்கிட்டு வந்து போடலாம். இது எல்லாமே குளிர்ச்சி, இதனுடைய தாக்கத்தை கட்டுப்படுத்தும். கோழியுடைய நோய் தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மருந்து கொடுக்கணும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் குறைசா வந்த ஒரு கோழியை சரி பண்ணியிருப்போம், சளி பிடிச்ச கோழியை.
அந்த
மாதிரி சளி பிடித்த கோழிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் சாதம் வைக்கக்கூடாது. நோயினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் உணவளிக்கணும். இதே மாதிரி ஒரு மூணு நாள் நீங்கள் முழுமையாக இதை பராமரிச்சிங்கன்னா போதும், இந்த நோயிலிருந்து இது முழுசாக வெளில வந்துடும். ஆனால் மற்ற குஞ்சுகளை விட இது ஊக்கம் கம்மியாக தெரியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உணவு முறையிலே வந்து அதை டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் கோழி வளர்ப்பில் ஒரு முக்கியமான விஷயம். நோய் வந்த கோழிகளை நம்ம எப்படி பார்த்துக்கிறோமோ, எப்படி பராமரிக்கிறோமோ, அதே மாதிரி நோய் வராத கோழிகளுக்கும் நோய் வரத்துக்கு முன்னாடியே நமக்கு அதுக்கு தேவையான ஏற்பாடுலாம் பண்ணிடணும். நம்ம ஃபார்மில் கோழிகளுக்கு ஹீட்டுனால தான் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதை நம்ம இப்படியே கண்டுக்காமல் விட்டோம்னா கண்டிப்பாக இது வெள்ளை கழிச்சலாக மாறிடும். ஸோ இந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம அந்த கோழிகளுக்கு உணவளிக்கலாம். இந்த அம்மை பிரச்சனைக்கே வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டை வந்து சில பேர் நறுக்கி வைக்கிறாங்க. அதை கோ கோழிகள் சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இந்த பிரச்சனை சரியாயிடுது. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெயை அரிசியில் கலந்து வைக்கிறாங்க, அதுவும் நல்லா கேட்குது. இந்த மாதிரி வெங்காயத்தையும் தயிரையும் நல்லா பெரட்டி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எடுத்து உங்களுடைய கோழிகளுக்கோ நீங்கள் மேய்ச்சலில் என்னென்ன விட்டுருக்கிறீங்களோ எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹீட் ரெடியூஸ் ஆகிடும். அதே மாதிரி ஒரே இடத்துல போட்டிங்கன்னா கண்டிப்பாக சண்டை போட்டுக்கும். சில கோழிகள் சில கோழிகளை சாப்பிடவே விடாது. அதனால் நீங்கள் எத்தனை பேட்ச் வச்சுருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேட்ச் பேட்சாக பிரித்து தனித்தனியாக போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அது சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பராமரிப்புகள் நம்ம பண்ணுறதுனால நம்ம ஃபார்மில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய லாஸை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். நானும் வந்து பார்த்திங்கன்னா டீனேஜர்ஸில் இருக்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காசு போட்டு ரொம்ப நல்ல நல்ல ப்ரீடாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். எல்லாத்துக்குமே அந்த டைமில் என்னாச்சுன்னா சீக்கில் மாட்டிக்கிச்சு. மாட்டுறப்ப நமக்கு தெரிஞ்சவங்களே இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டே போயிட்டு இந்த மெடிசன் கேட்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு எல்லா மெடிசனுமே சொன்னாங்க. ஆனால் என்னென்னா டோஸு கொஞ்சம் கூட கூட சொல்லிட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்டையை தவிர மொத்தம் எல்லாமே டோட்டலாக எல்லாமே காலி ஆயிடுச்சு. இதனாலேயே மற்றவங்க சொல்கிறதையும் நான் வந்து கோழிக்கு இந்த இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்குறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பித்தேன். இந்த இங்கிலீஷ் மெடிசனில் இருக்கிற ஓவர் டோஸ் கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வைத்தியத்தெல்லாம் கிடையாது. என்னத்தை போடுறோம், இந்த தும்பை இலை, துளசி இலை, இந்த மாதிரி வெங்காயத்தை போடுறோம். ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. ஒரு பத்து துளசி இலை சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகுது? ஒன்றும். ஒரு பத்து தும்பை இலை சா சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் இதுவே நீங்கள் கொடுக்குற மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட போச்சுன்னா கண்டிப்பாக அது கோழியவே கொன்னுடும். இங்கிலீஷ் மெடிசன் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா தப்பு கிடையாது.
அதனுடைய அளவுகளை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயங்கர லாஸை நீங்கள் சந்திப்பீங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா நம்ம வெள்ளை கோழி ஒழுங்காக அடப்படுக்கலை. நம்ம கிட்ட இருக்கிறதுல நாலு கிலோவில் ஒழுங்காக அவயம் படுக்கிற ஒரே கோழி வந்து பார்த்திங்கன்னா அதுதான். அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்டே இருந்தது. சரி என்னமோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவயம் படுத்திருக்கிற கோழிக்கு ஒழுங்காக இறையும் தண்ணியும் வைக்கலைன்னா என்ன பிரச்சனை நடக்குமோ அதான் நடந்தது. சரின்னு கோழிக்கு இறையும் தண்ணி வச்சு வெளில எடுத்து விட்டுட்டு முட்டையை எடுத்து பார்த்தா முட்டையிலே அவ்வளோ பேனு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவயத்துல இருந்து முட்டையெல்லாம் எடுத்து முட்டையில் பேனே இல்லாத மாதிரி ஃபுல்லாக தொடச்சிட்டு அவயத்தையே மாற்றணும். புது அவயம் வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேப்பங்கொட்டை புண்ணாக்கு இருக்குல்ல, அதில் தான் அவயம் வைக்கணும். ஏன்னா இதில் இருக்கிற பேனை நம்ம எடுத்துட்டோம், கோழியில் இருக்கிற பேனும் வேப்பங்கொட்டை புண்ணாக்கில் வைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வெளில போயிடும். சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணலையும் வேப்பங்கொட்டை புண்ணாக்கையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து அதில் அவயம் வைப்பாங்க. இந்த அவயம் படுக்கிற கோழிகளுக்கு பேனு செல்லு இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இந்த வேப்பங்கொட்டை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினி தான். அந்த வேம்பு ஸ்மெல்லுக்கே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பக்கத்தில் வராது. இப்போது நோய் வந்த அந்த கோழியையும் இந்த கோழி குஞ்சுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு சரி பண்ணிட்டோம் கட்டுத்தரையில் போட்டு. இதுக்கடுத்து என்ன ப்ராசஸ்னால், இதை அடைச்சி வச்ச கட்டுத்தரையில் வேறு கோழிகளை முதல்ல அடைக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த கட்டுத்தரையை தெளிவாக சுத்தப்படுத்திடணும். ஏன்னா நோய் வந்த கோழிகளுடைய எச்சத்தில் அவ்வளோ கிருமிகள் வெளியேறும். நம்ம அதே இடத்துல வேறு கோழிகளையோ வேறு கோழி குஞ்சுகளையோ நம்ம அடைக்கிறப்ப மற்ற கோழிகளும் கோழி குஞ்சுகளும் ஈஸியாக அந்த நோயில் பாதிக்கப்பட்டுரும். இப்போது நமக்கே உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கே போகிறோம். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு நோய் பரவக்கூடாதுன்னு ஒரு பேஷண்ட் இருந்த பெட்டெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளோர் எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே வேற ஒரு பேஷண்ட்டை அட்மிட் பண்ணுவாங்க. இங்கேயும் நாம் அதே தான் பண்ண போகிறோம். கட்டுத்தரையை சுத்தமாக நீட்டாக கூட்டி அள்ளிடணும். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா உங்கள் பண்ணை முழுக்க நோய்வாய்ப்பட ரொம்ப ரொம்ப அதிக வாய்ப்பு. இதில் அதிக கவனம் செலுத்துங்க. நம்ம ஃபார்மில் எப்போவுமே கிருமி நாசினியாக இதை தான் பயன்படுத்துவோம். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இதனோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு உள்ளே தான் வரும். இதை நல்லா ஒரு பெரிய ட்ரம்மில் பிரித்து கொட்டிக்கங்க. கொட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விட்டு இதை நல்லா கலந்துக்கங்க. அம்மை போட்ட கோழி குஞ்சுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதையே வந்து ரொம்ப குறைந்த அளவில் தண்ணியை கலக்கி தொட்டு அந்த மருவுலலாம் அம்மை போட்ட மரு மேலெல்லாம் வச்சோம்னா அந்த மருவெலாம் கொட்டிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் பயன்படுத்தி பார்த்ததில்ல அந்த முறையை. நான் இதை ஒரு ரெண்டு பாக்கெட்டை கொட்டி ஒரு இருபது லிட்டரு பக்கமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிட்டேன். இந்த கலக்குனதை வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரையில் அப்படியே சதம்பலாக நல்லா பரவலாக தெளித்து விட்டுட்டேன்.
வாரம் ஒரு முறை நீங்கள் ஃபார்மை சுத்தமாக கூட்டி அள்ளிட்டு மாதம் ஒரு முறை நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் கூட போதும், எந்த நோய்களுமே உங்கள் ஃபார்மில் வராது. சில நண்பர்கள் வந்து என்னுடைய ஃபார்மில் எப்போவுமே இந்த குறிப்பிட்ட நோய் வந்துடுது, அதனுடைய கண்டினியூட்டி அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த நண்பர்கள்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் நல்லா வரும். இதில் கோழிகளுடைய நாட்டு வைத்தியமே பார்த்திங்கன்னா நான் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கேன். பல இடத்துல இருந்து பல தகவல்கள் தெரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். கோழி மருத்துவம் பகுதி மூணில் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே சொல்கிறேன். இல்லைனா இந்த டாப்பிக்கை இப்படியே மூட்டை கட்டிடலாம், நாம் அடுத்தடுத்த டாப்பிக்கு ஓடிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. கோழி வளர்ப்பில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதேபோல் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.